Award chairman doctor Ebenezer Bensam, membership chairman Bheema Anand, assembly chairman Shanmuga Nataraj. இணைந்து வழங்குவோர் Aruna Cardiac Care Tirunelveli, Kalyan development centre Nagercoil, P R C fire works Sivakasi, J P R construction Palayamkottai.
வணக்கம். நம்ம வந்து நம்ம திருநெல்வேலியில் தான் இருக்கிறோங்கிறத ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இங்கே வந்து எல்லாருமே வந்து அபாய கட்டத்தில் வந்து இருந்துகிட்ருக்குறாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய தாமிரபரணியினுடைய ஆற்றினுடைய வெள்ளம் எல்லாம் வீடுகளுக்குள்ளே புகுந்ததுனால மக்கள் எல்லாருமே தன்னுடைய வாழ்வாதாரத்தை இழந்து தன்னுடைய அடுத்த கட்ட நிலையை வந்து இல்லாத சூழ்நிலையில் வந்து இன்றைக்கி இருந்துகிட்ருக்குறாங்க. அவங்களுக்கு வந்து பல்வேறு ப மக்கள் எல்லாருமே உதவி செஞ்சிகிட்ருக்கிற இந்த வேளையில் நம்மளுடைய ரோட்டரி சார்பாகவும் உதவிகளை வந்து செஞ்சிகிட்ருக்குறாங்க மக்களுக்கு. அந்த வகையில் நம்மளுடைய ரோட்டரி மாவட்டம் த்ரீ டூ ஒன் டூ சார்பாக வந்து பல்வேறு சேவைகளை வந்து செஞ்சிட்ருக்காங்க. இன்றைக்கி நம்ம திருநெல்வேலியில் மட்டும் இல்லாமல் சென்னையில் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட போதும் சென்னைக்கும் கொண்டு போய் நிறைய நிவாரணப் பொருட்கள் எல்லாமே கொடுத்துட்ருக்குறாங்க நம்மளுடைய மாவட்டத்திலேருந்து. அதை தொடர்ந்து இன்றைக்கி திருநெல்வேலியில் பல்வேறு மக்களுக்கு த நிவாரண ப பணிகள் எல்லாமே கொடுத்துட்ருக்குறாங்க. நம்மளுடைய ரோட்டரி கிளப் ஆஃப் சோமனூர் சார்பாகவும் வந்து அங்கேருந்து இங்கே வந்து மக்களுக்கு என்னென்ன தேவைகள், அடிப்படை தேவைகள் என்ன அப்படிங்கிறத தன்னுடைய உணவாக இருக்கட்டும் எல்லா விஷயங்களையும் வந்து செஞ்சிட்ருக்குறாங்க. நம்மளுடைய Rotary Club of Somanur secretary Ramamoorthy நம்மக்கிட்ட இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட இதனை குறித்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா, என் பேர் ராமமூர்த்தி. மாவட்டம் ரோட்டரி மாவட்டம் த்ரீ டூ ஜீரோ த்ரீல ரோ ரோட்டரி சோமனூர்னு ஒரு கிளப்பு. எங்கள் கிளப்பும் எங்கள் லிட்ரஸி மிஷன் ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல், மூவாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க. முந்தா நாள் வந்து இந்த மாதிரி லோ லையிங் ஏரியாலெல்லாம் ஃபுட் இல்லாமல் நிறைய கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னாங்க. முந்தா நாள் ஈவினிங் நான் ஸ்கூல் குரூப்பில் அனுப்பிச்சோம். ஸோ அடுத்த நாள் காலையிலேயே எங்களுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் சப்பாத்தி ஸ்டூடெண்ட்ஸு பேரண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து செஞ்சு அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு தொக்கு நாங்கள் ஸ்கூல் ரோட்டரி சோமனூர் சார்பாக அங்கேயே செஞ்சு நேற்று பேக் பண்ணி நைட்டு பன்னெண்டு மணிக்கு புறப்பட்டு இன்றைக்கி காலையில் வந்திருக்குது. பதினாறாயிரம் சப்பாத்தி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் பேக்ஸில் மூணு மூணாக ரோல் பண்ணி அதில் கூடயே தொக்கும் வச்சு ஃபாயிலில் ரோல் பண்ணி இங்கே த்ரீ டூ ஒன் டூ உடைய மாவட்ட டிஸ்ட்ரிக்ட் இதில் கொடுத்துருக்கோம். கொடுத்துட்டு திசையன் விலை பக்கத்தில் இருக்கிற ஏரியாக்களுக்கெல்லாம் வந்து அனுப்பிச்சிருக்காங்க. தூத்துக்குடிக்கும் ஒரு மூவாயிரம் பேக்கெட் போயிருக்கு. அங்கே அந்த வண்டி போன வண்டி வந்து டிராஃபிக்கில் மாட்டிருக்குன்னு இருக்காங்க. ஸோ ஆறுமுகம் சாமி அண்ணாச்சி எல்லாம் அது சம்மந்தமாக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கோஆர்டினேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. உண்மையாலுமே இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் வந்து எங்களுக்கு உதவி கிடை செய்யணுங்கிற அதுக்கு எங்களுடைய பேரண்ட்ஸும் ஸ்டூடெண்ட்ஸும் அவ்வளோ அடுத்த நாளே வெரி வித்தின் சிங்கிள் நைட் பதினாறாயிரம் சப்பாத்தி செஞ்சு கொடுத்தது. அது ப்ராப்பராக போய் சேரணுங்கிறது தான் எங்களுக்கு, சரியான பயனாளிகளுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறது எங்களோட நோக்கம். அந்த விதத்தில் இந்த இந்த ரோட்டரி மாவட்டத்தினுடைய ஆளுநரும் முன்னாள் ஆளுநர் அவர்களும் எங்களுக்கு மிகுந்த உதவி செஞ்சிட்ருக்காங்க. இங்கே வந்ததும் மனநிறைவாக இருக்குது எங்களுக்கு.
ஸோ நான்
அதுக்கடுத்து இன்னொரு ஆள்.
ஸோ நம்மளுடைய திருநெல்வேலி ரோட்டரி மாவட்டம் சார்பாக வந்து பல்வேறு சேவைகளை வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி இந்த நிவாரணப் பொருட்கள் எல்லாமே உணவு எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்மளுடைய சார் நம்மக்கிட்ட வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. இப்போ அதை தொடர்ந்து நம்மளுடைய திருநெல்வேலி மாவட்டம் த்ரீ டூ ஒன் டூ சார்பாக வந்து நம்மளுடைய கவர்னர் முத்தையா பிள்ளையாக இருக்கட்டும், நம்மளுடைய முன்னாள் ஆளுநர் ஆறுமுக பாண்டியன் அவர்களை பற்றி நம்ம வந்து நிறைய நியூஸில் வந்து பார்த்துட்டே இருக்கோம். என்னென்னா முடிந்தவரை முடியாதவர்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட வந்து செயல்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த நிவாரணப் பொருட்கள் குறித்தும் இந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுடைய நிலைமை இது குறித்து நம்மளுடைய முன்னாள் ஆளுநர் ஆறுமுக பாண்டியன் அவங்கக்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அதாவது வாலண்டரி ஆர்கனைசேஷன் ரோட்டரின்னு சொல்லுவாங்க. அதை நான் ரியலாக கண்கூடாக பார்க்கேன். எனக்கு உண்மையிலே கண்ணுலேருந்து கண்ணீர் வருது. நாங்கள் யார்கிட்டையும் கேட்கலை. ஆனால் இப்படி ஃப்ளட்டில் நாங்கள் அஃபெக்ட் ஆனோம்னு தெரிஞ்சதுமே அங்கேருந்து அவங்க ஃபோன் பண்ணி அவங்களே பதினாறாயிரம் சப்பாத்தினா பார்த்துக்கிடுங்க, அவங்க ஸ்கூல் பிள்ளைகள் எல்லோரும் செஞ்சு அதுக்கு தொக்கும் செஞ்சு அதை பேக் பண்ணி ரோல் பண்ணி அங்கேருந்து இங்கே கொண்டு வந்து இங்கேருந்து தூத்துக்குடிக்கும் கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்கணும்னு ஒரு club, Rotary Club of Somanur, அது போக லிட்ரஸி மிஷன் ஸ்கூல், அந்த லிட்ர லிட்ரஸி மிஷன் ஸ்கூலின் அதிபர் தான் இந்த ராமமூர்த்தி அவர்கள். அவருக்கு பேரே லிட்ரஸி மிஷன் ராமமூர்த்தி தான். அவர் அந்த சோமனூர் கிளப்போட செக்ரட்டரி. இது வந்து ஒரு மனித அப்படி வாலண்டரியாக ஒருத்தர் கஷ்டப்படுறாரு அப்படின்னா செய்யக்கூடியது தான் எங்களுடைய சர்வீஸ் அபவ் செல்ஃப் அப்படிங்கிற ரோட்டரி இது. அதை செய்து காட்டி அவருக்கு நாங்கள் ரோட்டரி சார்பாக மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவரும் ஒரு ரொட்டேரியன், நிறைய சேவைகள் செஞ்சுருக்காரு. அது இது மாதிரி ஒரு மனிதாபிமான சேவையை நான் பா முதன் முதலாக பார்த்துருக்கிறேன். என்று இதுவரைக்கும் நாங்கள்லாம் எங்கிட்ட கேட்டதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கேட்காமலே வந்து அவங்க அங்கேருந்து வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது போக இன்னொருத்தர் இப்போ வந்திருக்காங்க. அவங்க வந்து காயகல்பம் சோப்புன்னு இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் பண்ணக்கூடிய சோப், இந்தியாவில் ரொம்ப குறைய தான், மலேசியாவிலேருந்து மார்க்கெட் பண்ணுறாங்க. அவ்வளோ அற்புதமான சோப்பு. அந்த சோப்பை இங்கே ஒரு நாலாயிரம் சோப்பும் தூத்துக்குடிக்கு ஒரு ரெண்டாயிரம் சோப்பும் அவரும் வாலண்டியராக வந்து, அவர் ரோட்டரி கோவில்பட்டி ரொட்டேரியன், அவரும் வந்திருக்காரு. அவர்கிட்டையும் ஒரு நாலு வார்த்தைகள் கேட்டுக்கலாம். உண்மையில் இது மாதிரி ரோட்டரி இயக்கம் வந்து எப்பவுமே தேவைப்பட்டவங்களுக்கு நாங்களாக கேட்டு உதவி பண்ணியிருக்கோம். ஆனால் இது கேட்காமலே உதவி பண்ணியிருக்காங்க. அதனால் மற்றும் ஒரு முறை இன்னும் ஏதாவது உதவி யாருக்கு வேணும்னாலும் சரி, நீங்கள் ரோட்டரி அணுகினால் செய்யப்படும். நன்றி, வணக்கம் தலைவர்.
ஸோ நம்மளுடைய ரோட்டரி சார்பாக வந்து பல்வேறு சேவைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த வேளையில் ஒவ்வொரு சங்கங்களும் வந்து தன்னுடைய வாலண்டியர்ஸாக வந்து மக்களுக்கு வந்து தேவையை வந்து பூர்த்தி செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில் வந்து ரோட்டரி கிளப் ஆஃப் கோவில்பட்டியினுடைய காயல் கல்பம் அப்படிங்கிற ஒரு சோப்பினுடைய நிறுவனர் வந்து தலைவர் வந்து நம்மக்கிட்ட இருக்கிறாங்க. அவங்கக்கிட்டையும் இதை குறித்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஆமா, வந்துச்சு.
வணக்கம். இரண்டு மூன்று நாளாக இங்கே உள்ள மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறது தெரிஞ்சு தூத்துக்குடியும் சரி திருநெல்வேலியும் சரி அநேகமாக இந்த சிரமத்திலேருந்து மக்கள் வெளியே வரணும் அப்படிங்கிறத நாங்கள் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். குறிப்பாக இங்கே உள்ள பகுதி மக்கள் எங்கள் எங்களை மாதிரி தன்னால் ஆர்வலர்கள் அந்த மாதிரி நல்ல மனசு உள்ளவங்கெல்லாம் நாங்களே வாலண்டரியாக வந்து இந்த மாதிரி நிறைய காரியங்களை செய்துக்கிட்டு இருக்கிறது எப்போதும் வழக்கம். அது இந்த முறை வந்து நான் காயகல்ப சோப் கம்பெனி நிறுவனத்தின் தலைவராக இருக்கும்போது நேற்றைய தினம் அந்த தலைவர் பிஜேபியினுடைய தலைவர் வெங்கடேஷை கூப்பிட்டு பல ஆயிரக்கணக்கான சோப்பை கொடுத்து இலவசமாக அனுப்பிச்சி வச்சேன். இன்றைய தினம் எங்கள் பண்ணையார் அவர்கள் நகை நைடா நான் இந்த காலையில் ஃபோனில் தொடர்பு கொண்டேன். அருண் பாண்டியன் கவர்னர் இருக்கிற முன்னாள் கவர்னர் எனக்கு நம்மளோட ரிலேஷன், அவர்கிட்ட தொடர்பு கொண்டு ஐயா சப்பாத்தி கொண்டு வந்திருக்காருங்க கோயம்புத்தூர்லேருந்து.
ராமமூர்த்தி ராமமூர்த்தி
ரொம்ப ராமமூர்த்தி ஐயா அவர்கள் அவங்க இப்போ சமீபத்தில் சந்திக்கும் போது அவர் நம்ம ரொம்ப சந்தோஷமாக கேட்டார். அண்ணாமலையார் எங்களெல்லாம் ரொம்ப மரியாதையாக ராஜா மரியாதை இந்த ரோட்டில் நின்று வரவேற்று எங்களுக்கு, அதாவது நாங்கள் இவ்வளோ வாலண்டியாக வந்ததுனால அவரும் வாலண்டியாக கீழே இறங்கி எங்களுக்கு மரியாதை செலுத்தினார். ஆனால் எங்கள் சோப்பை இங்கேயே ஆயிரக்கணக்கான சோப்பை கொடுத்துட்டு போனாலே எனக்கு ஒரு சந்தோஷம். ஸோ குறிப்பாக வந்து என்ன நம்மளால் முடிஞ்ச உதவிங்கிறது கூட வாலண்டியாக செய்கிறதுக்கு எங்களை மாதிரி ஆள் வந்ததுனால இன்னும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் இது மாதிரி வந்து மக்களுக்கு, பொதுஜன மக்களுக்கு, ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு இது மாதிரி இயற்கை சீற்றத்துலேருந்து அவங்களுக்கு வந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு உதவியாக இருக்கணும்னு நான் ரொம்ப வேண்டிக்கிறேன். எங்கள் சோப்பு சார்பாக இன்னமும் நிறையா நல்ல காரியங்களை நாங்கள் பண்ணுவோம், பண்ணிக்கிட்டே இருக்கோம். நேற்றும் பண்ணோம், இன்றைக்கும் பண்ணுறோம். ரோட்டரி சார்பாக நான் கோயில்பட்டிலே ஒன்றரை ஏக்கர் இடமெல்லாம் ஃப்ரீயாக கொடுத்துருக்கேன். நிறைய நல்ல காரியம், தர்ம காரியம் பண்ணியிருக்கேன்.
ரோட்டரி கட்டுவார் பில்டிங்.
நான் ஆரம்ப காலத்தில் ரோட்டரியில் மிகவும் ஆக்டிவ் மெம்பராக இருந்தேன். இவங்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் நான் கொஞ்சம் வெளிநாடுகள் தொழில் துறைக்காக போனதுனால ஸோ அந்த மாதிரி கா நேரத்தை என்னால் செலவு பண்ண முடியல. இருந்தாலும் இரண்டு மூன்று நாள் நான் வெளிநாடு போகாமல் வீட்டில் இருந்த காரணத்தில் இந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் நான் வாழ்நாள் பார்த்ததில்லை. அந்த மாதிரி சம்பவத்தை பார்க்கும்போது என் மனசும் கேட்கல. ஸோ ஏதாவது ஒரு சூழ்நிலையில் வந்து மக்களுக்கு ஏதாவது செய்யணுன்ட்டு வந்திருக்கோம். இன்னும் நிறைய காரியங்களை செய்யறதுக்கு நாங்கள் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம், கட்டாயம் செய்வோம். இந்த துயர சம்பவத்திலேருந்து ஜனங்க வெளியே வர்றதுக்கு கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நல்லதுங்க, ரொம்ப சந்தோஷம்.
அவங்க ரோட்டரி கிளப் ஆஃப் கோயில்பட்டி இடம் கட்டுவதற்காக ஒன்றரை ஏக்கர் நிலம் அவங்க ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க ரோட்டரிக்கு. அதனோட ஒர்த்து இன்றைக்கி ஒன்றரை கோடி ரூபா. அதை கொடுத்து தான் இப்போ ரோட்டரிக்கு பில்டிங் கொடுத்துருக்கு. அது மாதிரி ரோட்டரியில் ரொம்ப இன்வால்மெண்ட்டாக இருந்த ஒரு ரொட்டேரியன் இப்போ அவர் வெளிநாடுகளில் பிஸ்னஸ் இருக்கிறதுனால அவங்க இருந்தாலும் ரொட்டேரியன் தான், வெளிநாட்டில் பிஸ்னஸ் நிமித்தமாக எங்களை மாதிரி ஆட்கள்கிட்ட நீங்கள் செய்யுங்கன்னா நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் லிட்ரஸி மிஷன் ராமமூர்த்தி அவர்களும் அவங்களும் மிகப்பெரிய அளவில் சமுதாய பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க திருப்பூர் அந்த பக்கத்துலலாம். அதனால் வாலண்டியராக வந்து செய்யக்கூடிய ஒரு இயக்கம் ரோட்டரி இயக்கம். அதுவும் என்னுடைய அருமை தம்பி பி கே சரவணன் இருக்கார். அவர் வந்து இது வரைக்கும் அவர் நாங்கள் தான் அந்த கெடாவரே நாங்கள் தான் கொண்டு வந்தோம். நிறைய ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணியிருக்கோம். அது இன்றைக்கி வந்து எனக்கு உண்மையிலே ரோட்டரியில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான நாள். அது ஒரு ரெட் லெட்டர் டேன்னு சொல்லலாம். இப்படி வாலண்டியராக வந்து இவ்வளோ பேருக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்ணதை பார்க்கும்போது மிக மிக பெருமையாக இருக்கிறது ரோட்டரியில் இருந்ததுக்கு. அவங்க ரெண்டு பேருக்கும் என் சார்பாகவும் ரோட்டரி கிளப் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ரொம்ப சந்தோஷம் ஜெயராம். உங்க
நம்மளுடைய ரோட்டரி மாவட்டம் த்ரீ டூ ஒன் டூ சார்பாக வந்து நல்ல வந்து பல்வேறு பணிகளை வந்து செஞ்சிட்ருக்கிறாங்க. மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு நாளும் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கிறதா நம்மளுடைய ரோட்டரின்னு சொல்கிறோம். சேவைக்கான ஒரு முக்கிய ஒரு தளமாக கூட இருக்குது ரோட்டரி. அந்த வகையில் வந்து இன்றைக்கி நம்மளுடைய ரோட்டரி மாவட்ட சார்பாக வந்து நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் எந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்வாதாரத்தை இழந்த அந்த மக்களுக்காக தன்னுடைய பணிகளை வந்து செஞ்சிட்ருக்காங்க ரோட்டரி. வாலண்டியர்ஸாக வந்து ஒவ்வொரு சங்கங்களும் முன்னாடி வந்து அவங்களுக்கு என்ன தேவை, அவங்களுடைய சாப்பாடு, உணவு, அந்த மாதிரிக்கு எல்லா விஷயங்களும், சோப்பு, உடை எல்லாமே என்னென்ன தேவை அப்படிங்கிறத வந்து தன்னுடைய கருத்தில் கொண்டு வாலண்டியர்ஸாக வந்து சோமனூர் ரோட்டரி கிளப் சார்பாகவும் நம்மளுடைய கோவில்பட்டி ரோட்டரி கிளப் சார்பாகவும் வந்து இன்றைக்கி வந்து இந்த விஷயத்தை வந்து பண்ணியிருக்கிறாங்க. இங்கே மட்டும் இல்லை, நம்மளுடைய தூத்துக்குடியாக இருக்கட்டும், திசையன்விளை பகுதியாக இருக்கட்டும், இந்த மூன்று வட்டார பகுதிகளையும் வந்து மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத வந்து பூர்த்தி செஞ்சுருக்கிறாங்க. இன்னும் வந்து வாலண்டியர்ஸ் வந்து நம்மளை ரோட்டரியில் இருந்துகிட்டே இருக்கிறாங்க. பல்வேறு சேவைகளை செஞ்சிட்டு இருக்கிற இந்த ரோட்டரி இன்னும் வந்து அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத வந்து தேடி போய் செய்கிறோம் செய்வோம் அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி நம்மளுடைய பேட்டியில் சொன்னாங்க. இதை தொடர்ந்து நம்மளுடைய ரோட்டரி பற்றின விஷயங்களை தொடர்ந்து பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் பானுமதி. நன்றி, வணக்கம்.